ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்து மதத்தில் அமாவாசை ஒரு முக்கியமான நாள். அமாவாசை அன்று முன்னோர்களை வணங்குவது வழக்கம். இந்த நாளில் பலரும் பித்ருக்களுக்கு பூஜை செய்வார்கள். ஒவ்வொரு மாதத்தில் வரும் அமாவாசையும் முன்னோர்களை வழிபட ஏற்றது என்றாலும் சில அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலைய அமாவாசைகளைப் போல ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட அமாவாசையும் மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படுகிறது. இது முன்னோர்களின் ஆசையை பெறுவதுடன் பித்ரு தோஷத்தில் இருந்து எளிதில் விடுபட வைக்கும் சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுகின்றது. இந்த ஆண்டு ஆஷாட அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை வருகிறது. அன்று முன்னோர்களை வழிபடுவது முக்கியம். அன்று பித்ரு தர்ப்பணம் போன்ற சடங்குகள் செய்வார்கள். அமாவாசை அன்று புனித நதிகளில் நீராடுவது நல்லது. ஏழைகளுக்கு தானம் செய்வதும் பிராமணர்களுக்கு உணவு அளிப்பதும் புண்ணியம். அன்று பசு, நாய், காகம், எறும்பு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிப்பது சிறப்பு. ஜூன் இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அமாவாசை அன்று காயத்ரி மந்திரம் ஜபிப்பது, பித்ரு தர்ப்பணம் செய்வது, பிண்ட தானம் செய்வது போன்றவற்றை செய்வார்கள். ஜோதிட சாஸ்திரப்படி அமாவாசை அன்று சந்திரன் கண்ணுக்கு தெரியாத நிலையில் இருக்கும். சந்திரன் மனதையும் உணர்ச்சிகளையும் குறிக்கிறது. அமாவாசை அன்று சந்திரனின் சக்தி குறைவாக இருக்கும். முன்னோர்களின் பெயர்களில் பிராமணர்களை வீட்டுக்கு அழைத்து சாத்வீக உணவு அளிப்பார்கள். அவர்களுக்கு துணிகள் மற்றும் தட்சணை கொடுப்பார்கள். குடும்பத்தில் மூத்த ஆண் உறுப்பினர் பித்ரு தர்ப்பணம் செய்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவார். ஆஷாட அமாவாசை அன்று என்னென்ன சடங்குகள் செய்யலாம்? அதிகாலையில் எழுந்து புனித நீராட வேண்டும். கங்கை நதியில் நீராடி அங்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய பித்ரு பூஜை செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானமாக வழங்கலாம். முன்னோர்களின் மோட்சத்திற்காக காயத்ரி மந்திரம் ஜபிக்கலாம். பசு, நாய், காகம், எறும்பு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிப்பது மிகவும் புண்ணியமானது. பிராமணர்களை வீட்டுக்கு அழைத்து உணவு, ஆடை மற்றும் தட்சணை வழங்கலாம். அமாவாசை அன்று நாம் செய்யும் தானங்கள் மற்றும் பூஜைகள் முன்னோர்களுக்கு சென்று சேரும். அதனால் அமாவாசை அன்று நல்ல காரியங்களை செய்ய வேண்டும்.
அமாவாசை அன்று சிலர் விரதம் இருப்பார்கள். அவர்கள் அன்று ஒரு வேளை மட்டும் உணவு உண்பார்கள். சிலர் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். அமாவாசை அன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. அன்று சிவனுக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளை சமர்ப்பிக்கலாம். அமாவாசை அன்று தீய சக்திகள் அதிகமாக இருக்கும் என்று சிலர் நம்புகிறார்கள். அதனால் அன்று கெட்ட விஷயங்களை தவிர்க்க வேண்டும். நல்ல எண்ணங்களை மனதில் வைத்து இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அமாவாசை ஒரு புனிதமான நாள். அன்று நாம் செய்யும் நல்ல செயல்கள் நமக்கு நன்மையை தரும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற இது நல்ல வாய்ப்பு. எனவே அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு தானம் செய்து புண்ணியம் பெறுவது அவசியம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.